எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு ஈஸி tiffin sambar, அதுவும் கதம்ப சாம்பார் தான் செய்ய போகிறோம். எல்லா காய்கறிகளுமே போட்டு இந்த tiffin sambar ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாம்பார் செஞ்சுட்டு ஒரு சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சிட்டா போதும். இட்லி, பொங்கல் எதுக்கு வேணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாம்பாருக்கு நான் இன்னைக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு தான் செய்ய போகிறேன். கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
இந்த ஈஸி tiffin சாம்பாருக்கு நான் இந்த tiffin sambar பொடி தான் போட போகிறேன். இப்போ சமீபத்தில் உங்களுக்கு இந்த ரெசிபி கூட கொடுத்துருக்கேன். நான் அதோட லிங்க்கும் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதுக்காக நான் சின்ன வெங்காயம் உரித்து தண்ணியில் எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டு கலந்து தான் செய்ய போகிறேன். இது ஒரு கைப்பிடி, இது ஒரு கைப்பிடி எடுத்துருக்கேங்க. இதை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துருங்க. நான் இன்றைக்கி டைரெக்டாக கழுவிட்டு அப்படியே தான் சேர்க்க போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறது பார்க்கலாம். இப்போ நான் களைஞ்சி வச்ச துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டையுமே ஒரு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டேங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு வேகும்போது கொஞ்சம் விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துருங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போது கேரட், பீன்ஸு, தக்காளி, முருங்கைக்காய் எல்லாமே சேர்த்துடலாங்க. முருங்கைக்காயெல்லாம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கணும். நம்ம எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக கலக்கி போட போகிறோங்க. இதுலேயே உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்குனது சேர்த்துடலாம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் ஒன்றே ஒன்று இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதுலேயே சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம tiffin sambar பொடி காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மறுபடியும் கொஞ்சம் புளி ஊற்றி கொதிக்க விடும்போது தேவைன்னா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூள் எல்லாமே இதிலே சேர்த்துருக்கோம், அதனால் தனியாக சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நடுவில் கீறினது சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இதுக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுடலாங்க. இப்போ இது ஒரு 5 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம்.
இன்றைக்கி எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு பூர்ணிமா வந்திருக்கா எங்கள் வீட்டுக்கு. பூர்ணிமாவுக்கு பிடிச்ச tiffin sambar எங்கள் வீட்டில் ரெடி ஆகிட்டே இருக்குது. பூர்ணிமா வந்து என்னோட tiffin sambar பற்றி எனக்கு ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க. சொல்டா.
கண்டிப்பா. ஹாய் ஆல், இன்னைக்கு நாங்கள் ஒரு சூப்பர் டின்னர் சாப்பிட வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு tiffin sambar. என்னோட சின்ன வயசுலேருந்தே நான் எங்கள் ஆண்டி வீட்டில் அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது பண்ணுறதும் சிம்பிள், டக்குன்னு பண்ணிடலாம் அண்ட் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை and எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பர் சைட் டிஷ். எப்படி பண்ணுறது பாருங்க, ஈஸியாக பண்ணலாம், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
பூர்ணி நான் எது செஞ்சாலும் நல்லா இருக்குன்னு சொல்லிடுவா.
நல்லா இருக்கிறதுனால தான் நாங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம்.
ஆமாம், இந்த கிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்கேன், இந்த Sarasus Samayal அப்படிங்கிற பேர் வர்றதுக்கு பூர்ணி தான் காரணம். ஆன்ட்டி எஸ் எஸ்ன்னு வரும், அதனால நல்லா இருக்கும் நீங்கள் வைங்கன்னு சொன்னா என்னோட வெல்விஷர்னு சொல்லலாம். வயசுல என்னை விட சின்னவளா இருந்தால் கூட ஆன்ட்டி நீங்கள் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க. பூர்ணி வந்து இப்போ சென்னையில் ஒரு ஸ்கூல் வச்சிருக்காங்க. என்ன ஸ்கூல் தான் சொல்லிடுறேன்.
Qurious Little Minds International Preschool இருக்கு.
ஸ்கூலில் வந்து
Valasaravakkamல ரொம்ப நல்லா குழந்தைங்களெல்லாம் கைட் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சென்னையில் இருக்கவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா நான் பூர்ணியோட அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Poorni,
Thank you, thank you aunty. Aunty வந்து இப்போ நிறைய அவார்ட்ஸ் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஆமாடா, தேங்க்யூடா,
இது வந்து நீங்கள் ஒரு சும்மா அப்படி ஒரு டைம் பாஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ வந்து அது ஒரு நல்ல லெவலுக்கு அது போயிட்டு இருக்கு. நிறைய வியூவர்ஷிப் வந்துட்டு இருக்கு.
தேங்க்யூடா.
அண்ட் நீங்கள் சீக்கிரமாக அந்த கோல்டன் பட்டன், டைமண்ட் பட்டன் எல்லாம் வாங்கணும். நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ஆண்டி.
நீங்களும் எல்லாரும் பெரிய அளவில் வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா உங்களோட ப்ரேயர்ஸ் அண்ட் விஷஸ் கண்டிப்பா கண்டிப்பா.
என்னோட ஆசீர்வாதங்கள் என்னைக்கும் உண்டு.
Thank you aunty, thank you, thank you. Sarasus food products வந்து நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் யூஸ் பண்றாங்க. எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க ரொம்ப நல்லா இருக்கு இடியாப்ப மாவு. இன்ஃபேக்ட் எங்க வீட்டிலலாம் உங்க இடியாப்ப மாவு தான்.
எல்லாமே உங்க ஃப்ரெண்டுக்கு தான் போய் சேரணும். நான் வந்து அப்படியே ஒரு கோடு தான் போட்டேன், அவங்க ரோடு போட்டாங்க.
கண்டிப்பா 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 ரொம்ப நல்லா இருக்கு. குவாலிட்டி அதுதான் மெயின். அது நம்ம வாங்குறது எல்லா இடத்துலயும் நம்ம வாங்குறோம், எல்லாம் பண்றோம். பட் அதோட குவாலிட்டி செம்ம சூப்பரா இருக்கு. நீங்க ட்ரை பண்ணுங்க. சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்கும். அண்ட் அதோட அந்த கலர்ல இருந்து எல்லாமே எதுவுமே ஆர்டிஃபிஷியல் ஃபிளேவர்ஸ் கலர்ஸ் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல் தான் பண்றாங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. ட்ரை பண்ணுங்க. ஃபோன் நம்பர் அதுலயே இருக்கும் உங்களுக்கு.
எங்க பொண்ணு பூர்ணி எல்லாருமே வந்து ஸ்கூல்ல வந்து ஒன்னா படிச்சாங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் மேரேஜ் ஆகி 15 வருஷம் ஆக போகுது இல்லையடா.
ஆமா ஆமா
15 வருஷம் ஆனாலுமே இன்னுமே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டினியூ ஆகி எல்லாரும் ஒரு ஒரு இடத்துல இருந்தா கூட இந்த மாதிரி வந்து எல்லாரும் சந்திச்சுக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ வந்தது ரொம்ப சந்தோஷம்டா.
ஆமா aunty. Thank you, thank you aunty. Okay.
இப்போ நம்ம கலக்கி வச்ச tiffin sambar வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உள்ள காட்டிக்க பாருங்க, கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் நம்ம புளி தண்ணி ஊற்ற போகிறோம். நான் இன்றைக்கி 5 விசில் விட்டேங்க. நல்லா வெந்திருக்கு பருப்பெல்லாம். அதே சமயத்தில் அந்த காயும் குழையவே இல்லை பாருங்கள். இப்போ உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு நம்ம கொதிக்கும் போது பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாங்க. இப்போ நான் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேங்க. இப்போது புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நான் பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு தான், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு தான் புளி ஊற வச்சேன். அதை கரைச்சி விட்டுருக்கேன். கொதிக்க தேவையான தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது காரம் கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. நான் முதல்ல போட்ட tiffin sambar பொடியை மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ புளி ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான தண்ணியும் ஊற்றி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. அதிக நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. நம்ம ஃபைனலாக தாளிச்சிக்கலாம். நம்ம போட்டிருக்க tiffin sambar பொடியில் நம்ம கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இதெல்லாம் அரைச்சி விட்டுருக்கிறதால சாம்பார் வந்து ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்குங்க. அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி பார்த்துட்டு விட்டுக்குங்க. இறக்க போகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் போட்டிங்க அப்படின்னா நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க.
இப்போ இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாமே தாளிச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சட்டுன்னு நம்மளோட tiffin sambar ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கமகமா கதம்ப சாம்பார் tiffin sambar இப்போ ரெடியாக இருக்குங்க. அதே சமயத்தில் மல்லிகைப்பூ இட்லியும் ரெடியாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. என்னோடய ஷோவில் வந்து நல்லா மெது மெது இட்லி எப்படி செய்கிறது நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இட்லி செஞ்சு இதில் நல்லா நிறைய சாம்பார் விட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் டின்னருக்கு தான் இந்த டிஃபன் சாம்பாரும் இட்லியும் செஞ்சுருக்கேன். சாம்பார் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஹோட்டல்லாம் நம்ம டிஃபன் சாப்பிடும்போது நமக்கு இந்த மாதிரி வீட்டில் வரமாட்டேங்குதே சாம்பார் அப்படின்னு நம்ம நினைப்போம். நீங்கள் இந்த மாதிரி tiffin sambar வீட்டில் செஞ்சு பாருங்களேன், ஹோட்டல் சாம்பார்லாம் தோத்துருங்க, அந்தளவுக்கு செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இட்லிக்கும் சாம்பாருக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த சாம்பார் நமக்கு மீதி இருந்துச்சு அப்படின்னா மறுநாள் நம்ம தோசைக்கு, வெண்பொங்கலுக்கு நம்ம வச்சுக்கலாங்க. நைட் இந்த மாதிரி செஞ்சுட்டா மறுநாளைக்கு வச்சுக்கலாம். அதே சமயத்தில் நம்ம காலையில் செஞ்சோம்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு ஈவினிங் எடுத்து சூடு பண்ணி நைட் டின்னருக்கு இதை வச்சுக்கலாங்க. இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த tiffin sambar recipe உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.